வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் வித்யா எத்திராஜன். சென்னை திருவொற்றியூர் அல் மஸ்ஜிதே நபவி ஜும்மா பள்ளிவாசலில் சமூக நல்லிணக்க இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை திருவொற்றியூர் கார்கில் வெற்றி நகர் அப்துல் சத்தார் தெருவில் அல் மஸ்ஜிதே நபவி ஜும்மா பள்ளிவாசலில் சமூக நல்லிணக்க இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நேற்று மாலை ஐந்து மணி அளவில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக கார்த்திகேயன் ஏழாவது வட்ட கழக செயலாளர் அவர்களும் வருகை புரிந்து இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கார்கில் வெற்றிநகர் குடியிருப்போர் பாதுகாப்பு நல சங்கத்தின் தலைவர் ஆர் பெஞ்சமின், சங்க துணைத் தலைவர் எஸ் காதர் பாஷா, சங்க ஆலோசகர் எம் வெங்கடேசன், எஸ் தேவேந்திரன் சங்க செயலாளர் டி சிவா, சங்க பொருளாளர் மு ஜெகதீஷ் துணைத் தலைவர் பி முருகன் துணைத் தலைவர் மா முரளி துணைத் தலைவர் கோ தனபால் துணைத் தலைவர் எஸ் ஆனந்தராஜ் துணை செயலாளர் நிர்வாக உறுப்பினர்கள் P Mari Selvi, S Ponniyammal, G Indira, J Jayakodi, L Vijayasanthi ஆகியோர் செய்திருந்தனர். மேலும் N Dhanasekar, R Nagaraj, M Revathi Aravind, V Vijayan, S Vincy Mangaleswari, J Revathi, P Rajadurai, V Kumari, G Mariyapushpam, A Sulochana, R Jaya, S Meenakshi, K Rani, V Saroja, M Ramalakshmi, R Shanthi, S Uma, M Shanthi, Gomathi, P Hemalatha, Rafiq, S Manikandan, N Meganathan, G Ashokkumar, P Siva, N Vijay, K Deepak, M Gunasekar, N Sai Santhosh, Vijay, Jeeva, Kishore, M Bhaskar ஆகியோர் உடனிருந்தனர்.